அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவில் ஒரு அற்புதமான தீப வழிபாடை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஆக்சுவலாக இந்த தீப வழிபாடை நான் ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பு நம்முடைய சேனலில் நான் பகிர்ந்திருந்தேன். அப்போ நான் பகிர்ந்திருந்த நேரத்தில் நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் இதை செஞ்சு பார்த்துட்டு உடனடியாக எனக்கு கை மேல் பலன் கிடைச்சிது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு தீப வழிபாடை தான் மறுபடியும் நம்முடைய சேனலில் சேர்ந்திருக்கக்கூடிய புது நபர்களுக்காக நான் இன்னைக்கு உங்ககிட்ட பதிவு பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு தீபம், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த தீபம். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இதை ஏற்றி பாருங்களேன், அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஏற்றி பாருங்கள், நல்ல பலன் தரும் உங்களுக்கு. மாசத்துல ஒரு வெள்ளிக்கிழமை ஏற்றினா கூட நல்லாவே நீங்கள் ரிசல்ட்டை வந்து கண்கூடாக பார்க்க முடியும். அப்படி என்ன தீபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையை சீராக்குவதற்காக நாம் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம். சீராக்குதல் அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நம்ம இன்னைக்கு என்ன தீபம் ஏற்ற போகிறோம் அப்படின்ட்டு. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு சீரக தீபம் தாங்க ஏற்ற போகிறோம். அதை எப்படி ஏற்றுறது, கூடவே தன ஆகர்ஷணத்தை, சீரான பணவரவை நமக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு தீபத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பணம் வந்து எப்பொழுதும் நம்ம கைகளில் இருக்கணும். பணத்தட்டுப்பாடு, பண வறுமை அப்படிங்கிற பேச்சே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த தீபத்தை ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு ஆரோக்கியம், ஒரு நல்லுறவு, அதுக்கப்புறமேல் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம், தொழில் அபிவிருத்தி, பசங்களோட படிப்பு அது முன்னேற்றம், இப்படி எல்லாமும் ஒன்றாக சேர்ந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தீப வழிபாடு தான் இந்த சீரக தீப வழிபாடு. பொதுவாக சீரகம்னா வந்து நிறைய பேர் சோம்பு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இது வந்து நம்ம ரசத்தில் போடக்கூடிய சீரகம். சீர் ப்ளஸ் அகம், நம்முடைய அகத்தை சீராக்குவதில் இந்த சீரகத்துக்கு நிறையவே தொடர்பு இருக்குது. நம்ம வை நம்ம ஜீரண மண்டலத்தை, நம்மளுடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய செரிமானத்தை எல்லாம் சரி செய்து எப்படி வந்து நம்மளுடைய உடம்பை சீராக வைத்துக் கொள்கிறதோ அதே போலவே நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளையும் சீர் செய்யும் ஒரு தீபம் தான் இந்த சீரக தீபங்க. அதனால இப்ப உறவுகள்ல ஏதாவது சிக்கல், கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனை, அந்த உறவு சீராக இருக்கணும், அதாவது பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி திரும்ப ஒன்று சேரணும் அப்படின்னா இந்த சீரக தீபத்தை ஏத்தலாம். அதை போல தொழில் ரொம்ப மந்தமா இருக்கு, கஸ்டமர்ஸ் யாரும் வரமாட்டேங்கிறாங்க, நஷ்டம் நடக்குது அப்படிங்கிறவங்க இந்த சீரக தீபத்தை தாராளமாக ஏற்றி வழிபாடு செய்யலாம். அனைத்து பிரச்சனைகளையும் களைந்து அதனுடைய ஓட்டத்தை சீராக்கக்கூடியது தான் இந்த சீரக தீப வழிபாடு. இப்போ இந்த சீரக தீப வழிபாடு வந்து நீங்கள் எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம டெமோவாக நான் காமிச்சிடுறேன். ஸோ ஏற்கனவே இதை நீங்கள் சீரக தீபம் ஏற்றி இருந்தீங்கன்னா அதனுடைய பலன் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
எனக்கு எப்பெல்லாம் ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் அந்த சீரக தீபத்தை என்னுடைய வீட்டில் நான் வந்து ஏற்றிடுவேன். எனக்கு நல்லாவே நல்லாவே ஒரு பலன் கிடைப்பதை நான் கண்கூடாக உணர்றேன். ஏன்னா சீரகம் அப்படிங்கிறது எல்லாருடைய சமையல் அறையிலையும் இருக்கணும் இருக்கும். இதுக்குன்னு நீங்கள் போய் தனியாக வாங்கி மெனக்கெடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும், இப்போ கணவர் வேறொரு பெண்ணுடன் தொடர்பில் இருக்கிறாரு, அவருக்கும் எனக்குமான உறவை சீர்படுத்தணும். அதை மாதிரி பிள்ளைகள் வந்து கூடா நட்போட சேர்ந்து அவர்களுடைய நடவடிக்கை சரியில்லை, அவர்களுடைய ஒழுக்கத்தை சீர்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம இந்த தீபத்தை தாராளமாக ஏற்றலாம். அதை மாதிரி வெளியில் கொடுத்த பணம் நிறைய இருக்குது, அந்த பண வரவை எல்லாம் சீராக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த தீபத்தை நம்ம ஏற்றி தாராளமாக வழிபடலாம். இப்போ வாங்க அதை எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ நம்ம ரொம்ப அழகாக ஒரு அகல் தீபம் தான் நான் ஏற்றிருக்கிறேன். ஒரு தாம்பழத்தட்டு இதை மாதிரி எடுத்துக்கோங்க. பித்தளையோ வெள்ளியோ செம்போ நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது கஜலட்சுமி விளக்கோ நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ விட்டு நீங்கள் ஏற்றுவீங்கல்ல, அதில் கூட நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். இப்போ இந்த தட்டில் உங்கள் வீட்டில் எத்தனை நபர் இருக்கிறாங்களோ அத்தனை நபருக்குரிய சில்லற காசுகளை நீங்கள் போட்டுக்கோங்க. ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்களை மட்டும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாங்க. அதற்கு கம்மியான சின்ன குழந்தைங்கள்லாம் தேவை கிடையாது, நீங்கள் அவங்களெல்லாம் கணக்கில் எடுத்துக்க வேணாம். பெரியவங்க யாராக இருந்தாலும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அவங்கள மட்டும்தான் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். ஊரில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா மாமனார் மாமியார்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். இப்போ நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இதில் வந்து நீங்கள் கொஞ்சமாக இவ்வளோண்டு நீங்கள் சீரகம் போட்டால் பரவாயில்ல. ஸோ இதை வந்து நான் போட்டுடுறேன். கூடவே நம்ம ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி நம்ம இப்படி போட்டுடுறோம். ஸோ இதை இப்படி போட்டுடுங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தட்டோட இந்த கற்பூர இந்த விளக்கை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ரூமுகளுக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். சரிங்களா? உங்களுடைய பெட்ரூமு, ஹாலு, அங்கே எல்லாத்துலேயும் போய் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு பாத்ரூமுக்கு போக தேவையில்லை. பெட்ரூம், ஹாலு, உங்கள் கிச்சன் எல்லா இடத்துக்கும் எல்லா மூலைகளிலும் இந்த விளக்கை வந்து நீங்கள் காமிங்க. இப்படி நான்கு மூலை இருக்கும்ல, ஒரு ஹால்னா நாலு மூலை இருக்கும், ஒரு ரூம்னா நாலு மூலை இருக்கும். எல்லா மூலையிலையும் இந்த தீபத்தை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய பூஜை அறையில் இதை நீங்கள் தாராளமாக வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் கூட்டாக அமர்ந்தும் பிரார்த்தனை செய்யலாம், அல்லது தனித்தனியாக. இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகள்லாம் என்ன, எந்த பிரச்சனையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சீராகணும்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றிய பிரார்த்தனையை நீங்கள் இந்த விளக்கு கிட்ட சொல்லலாம். ஒரு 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 ஆள் வந்து நமக்கு முன்னாடி உட்காந்துருந்தா எப்படி நீங்கள் சொல்வீங்களோ அதே போலவே இந்த விளக்கு கிட்ட நீங்கள் சொல்லலாம். ஆனால் இயற்கையை மீறாதவாறு உங்களுடைய பிரச்சனை இருக்க வேண்டும். இயற்கை விதியை மீறாதவாறு, மற்றவர்களுக்கு கெடுதல் எதுவும் செய்யாதவாறு உங்களுடைய கோரிக்கைகள் இருக்க வேண்டும். அதை மாதிரி உங்களுடைய கணவர், உங்களுடைய பசங்க எல்லாருமே இதுகிட்ட வந்து நீங்கள் வேண்டிக்கணுங்க. பூக்கள்லாம் வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிடுங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை ரூமெல்லாம் சுத்தம் பண்ணியிருப்போம். அதிலும் இந்த தை மாத வெள்ளியில நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தாங்க இந்த தீபத்தை ஏற்றணும். தீட்டு காலங்களில் அசைவம் சாப்பிட்டவர்கள் ஏற்றாதீங்க. அதே மாதிரி இதுக்கு குறிப்பிட்ட நேரம்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் ஆறு மணிக்கும் ஏற்றலாம், ஏழு மணிக்கும் ஏற்றலாம், இல்லை மதியம் வந்து ஒரு மணிக்கு ஒன்றரை மணிக்கு எப்போ வேணாலும் நீங்கள் அதை ஏற்றலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான். ஸோ இது வந்து ஒரு மணி நேரம் எரியட்டும். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்மளே இதை வந்து குளிர்விச்சிடலாம். மறுநாள் வந்து இந்த சீரகத்தெல்லாம் எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. பச்சை கற்பூரம் வந்து கரைஞ்சி போயிருக்கும். அதே போலவே இந்த ஒரு இந்த நாணயங்கள் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் சேமித்து வைக்கக்கூடிய இடத்துல பத்திரமா சேமிச்சிடுங்க. மாதத்துல ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் இதை ஏற்றி பாருங்க. கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ இதை பார்த்து நம்ம ஏற்றணும், சரிங்களா? இதில் வந்து நீங்கள், நான் வந்து பச்சை கற்பூரம் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து தன ஆகர்ஷண பொருள் எது வேணாலும் போடலாம். ஆனால் சீரகம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த பச்சை கற்பூரமும் சீரகமும் ஒன்றாக சேர்க்கும் சேரும் பொழுது அதனுடைய நறுமணமே வந்து நம்ம வீடு ஃபுல்லாக அந்த நறுமணம் கமழும். நீங்கள் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வரும். இதை வந்து நீங்கள் ஏற்கனவே முன்னாடி நாளே நீங்கள் எண்ணெயில் போட்டு ஊற வச்சாலும் வச்சிடலாம். சீரகத்தையும் இப்போ எப்படி நம்ம ஜாதிக்காய் எண்ணெய் ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரியே நீங்கள் சீரகத்தையும் எண்ணெயும் போட்டு நீங்கள் முன்னாடி நாளே ஊற வச்சிட்டிங்கன்னா அதோட சாறு எல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கிடும். ஸோ ஏற்றும் போது இன்னும் நல்ல மணமாக இருக்கும். ஸோ இதை ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றத்தை நீங்களே கண்கூடாக காண்பீர்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.